பேச்சாளராக செய்தி.
ம்.
நம் அனைவருடைய அன்புக்கும்
அண்ணா அம்மாவுக்கு போடுங்க.
இந்தாங்க.
நம் அனைவருடைய அன்புக்கும் தோழமைக்கும் என்றும் உரித்தான தோழர், வழக்குரைஞர், திராவிடர் கழகத்தின் மாநில பிரச்சார செயலாளர் அருள்மொழி அவர்களை உங்கள் சார்பாக முதலில் இந்த அவைக்கு வரவேற்று இந்த அருமையான ஒரு தலைப்பில் உரையாற்ற நமக்கு இசைவு தெரிவித்தமைக்காக அவருக்கு நம்முடைய நன்றியையும் முதற்கண் தெரியப்படுத்தி இங்கு கூடியிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரையும் வரவேற்று நன்றி கூறி இந்த உரையை தொடங்குகிறேன். உண்மையில அருள் எடுத்துட்டு வந்து புத்தகத்தை அனுப்பினோடனே எனக்கு பேசுற மூடே இல்லை. ஏன்னா எனக்கு இவ்வளவு தூரம் அவங்க வந்து ஒரு தயாரிப்போடு வந்திருக்கின்ற பொழுது அதை கேட்கின்ற ஆவல் தான் எனக்கு அதிகமாக இருக்கின்றது. இரண்டாவது, தமிழ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து அருள்மொழி பேசுறதுங்கிறது நிச்சயம் இனிமையாக இருக்கும். அது கேட்பதற்கு நமக்கு ஆஹ் நம்முடைய ஆர்வத்தையும் சிந்தனையும் தூண்டுவதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய நம்பிக்கையும் உண்டு. இருந்தாலும் அமைப்பு சார்பான வழமை கருதி நாம் இந்த எடுத்து வருகின்ற இந்த முயற்சிகளை ஆஹ் சற்று விளக்கி கூறிவிட்டு உங்களோடு சேர்ந்து நானும் தோழர் அருள்மொழி அவர்களுடைய உரையை கேட்க அமரலாம் என்று நினைக்கிறேன். மனிதமும் மொழியும் அப்படிங்கிற இந்த தலைப்பை நம்ம ஏன் தேர்ந்தெடுத்தோம், எதற்காக இந்த தொடர் அரங்குகளை அமைக்கிறோங்கிறத நான் முதல் கூட்டத்திலேயே சொன்னேன். இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் முதல் அரங்கிற்கும் வருகை தந்தவர்கள் தான். ஆஹ் அதுலேயே நான் சொன்னேன், ஒரு சின்ன கதையையும் நான் சொன்னேன், பைபிள் கதை ஒன்றை சொல்லி அதுல எப்படி வந்து முதல் முதல்ல சொல்லப்படுற அந்த பெபல் கோபுரத்தினுடைய கதை, அதுல வந்து அந்த மன்னனை தண்டிக்க நினைத்த கடவுள் செய்த வேலை என்னவென்று கேட்டால், அவர்கள் பேசுகின்ற மொழி ஒருவருக்கொருவர் புரியாமல் ஆக்குவது. கிட்டத்தட்ட பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அப்போதுதான் பல மொழிகள் பிறந்ததாக. எப்படி மனிதர்கள் பல மொழிகள் பேசுறாங்க, கடவுள் படைச்சவங்க தானே எல்லாரும், ஏன் வேற வேற லாங்குவேஜ் பேசுறாங்கன்னு ஏதோ அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு அவங்களுக்கு தோணி இருக்கு. அதுக்காக அப்படி. அப்ப அதை நாம் சொல்லும் போது உலகத்தில் மனிதர்களை தாக்குவதற்கு, பிரிப்பதற்கு முதல் ஆயுதமாக பயன்ப அரசியல் ஆயுதமாக ஆக்கப்பட்டது மொழி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் முதல் கூட்டத்திலேயே சொன்னேன். அதை ஏன் நான் நினைவுபடுத்துறேன் அப்படின்னு சொன்னா, அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொடக்கம். நாமும் கூட இந்த அரங்கத்தை ஒரு அரசியல் ஆஹ் பிரச்சாரமாக, இன்றைய அரசியல் சூழலுக்கான ஒரு பதில் வினையாகத்தான் நாம் இதனை தொடர்ந்து அமைத்து வருகிறோம். இன்னும் பல அரங்குகளை தொடர்ந்து அமைக்க இருக்கின்றோம். அமைத்து மொழி சார்ந்த தமிழ் சமூகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலான நிலை என்ன, தமிழர்களுடைய பார்வை என்ன என்பதனை பதிவு செய்வதுதான் புதிய குரல் அமைப்பினுடைய நோக்கமாகும். அந்த அடிப்படையிலே தான் இதை பேராசிரியர் சுபவீ அவர்களிடம் பேசிய பொழுது அவர் நான் தாய்மொழி என்று தொடங்கி விடுகிறேன் என்று சொன்னார். அப்போது வந்து நம்முடைய அருள்மொழி வந்து ஆஸ்திரேலியால இருந்தாங்க. அப்போ அவங்க வந்த உடனே ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் பொதுவாக சில நாட்களுக்கு ஒரு முறை நாங்க எப்படியும் பேசிடுவோம், என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி. அப்படி பேசிக்கிட்ட பொழுது அருள் சொன்னாங்க, நான் பார்த்துட்டேன் அக்கா, நான் அங்க இருக்கும்போதே நான் நினைச்சேன் நீங்க வந்து இது முதல் அரங்கு சுபவீ தொடங்கி வைக்கிறாருன்னு சொன்னோன்னே அப்படின்னா அடுத்த அரங்கு நான் அப்படின்னு பின்னூட்டம் போடலாமா அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே நாங்களும் அதைத்தான் பேசி கொண்டு இருந்தோம். ஆஹ் அப்போ இன்னும் சொல்ல போனா முதல் இதுலயே வந்து நான் பேசும்போது அருள் வந்து ஆஸ்திரேலியாவில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உரையாடல்கள் சென்றது. அந்த அடிப்படையிலே அடுத்த அரங்கு அவ அவருடைய வசதி இப்போது தரப்பட்டு இருக்கிறது. தமிழ் புரட்சி கவிஞருடைய பிறந்த நாள்ங்கிறது நமக்கு இந்த இடத்தில் ஒரு கூடுதல் சிறப்பாக அமைந்து விட்டது. ஆஹ் எனக்கு அதாவது புரட்சி கவிஞரை வந்து இன்னைக்கு நாம தமிழை எப்படி ஏந்துகிறோமோ அதே போல் கவிஞரின் நினைவுகளையும் நாம் இன்று நமக்கு கவசமாக, கேடயமாக. யார் ஒரு சமூகத்தின் தலைவர்கள் என்றால், யாரை ஒரு சமூகம் அவர்கள் மரணத்துக்கு பிறகும் அவர்களை மீண்டும் மீண்டும் கேடயமாக எடுத்து தன்னுடைய பாதுகாப்புக்கு தஞ்சம் புகுகிறதோ அவர்கள்தான் சமுதாயத்தின் தலைவர்கள். அப்படித்தான் பெரியார் தேவைப்படுகிறார், அப்படித்தான் அண்ணா தேவைப்படுகிறார், ஏன் கலைஞர் தேவைப்படுகிறார், அப்படித்தான் பாரதிதாசன் அவர்களும் மிக முக்கியமாக. ஏனென்று கேட்டால் தமிழை ஒரு அரசியல் ஆயுதமாக, ஒரு ஆராய்ச்சியாளராக நின்று, ஒரு அரசியல்வாதியாக நின்று பெரியார் அவர்கள் பல்வேறு கோணங்கள்ல பேசியிருக்கிறார். நம்முடைய உதயகுமார் ரொம்ப அழகா அதெல்லாம் எடுத்து சொன்னாரு. காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை மட்டும் போடுறாங்க, ஆனா அவர் எப்படியெல்லாம் தமிழை பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் அவர் திருக்குறள்ல வந்து திருக்குறளுக்கு எத்தனையோ பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. ஆனா ஐயா அவர்கள் தான் அதுல வந்து அவர் எழுதுறாரு முதல் முறையாக.
திருக்குறள்ல எந்த இடத்திலும் மூட நம்பிக்கை கிடையாதுன்னு எழுதுறார். இதை உரை எழுதிய வேறு யாராவது எழுதியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு தெரியல. ஒருவேளை வேறு யாராவது அதை சுட்டி காட்டி இருந்தால் ஆஹ் நான் வந்து என்னுடைய கருத்தை சரி செய்து கொள்கிறேன். ஆனால் எனக்கு தெரிந்து பெரியார் மட்டும்தான் எழுதுறாரு. ஆஹ் ஏன் நாம் திருவள்ளுவரை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் வந்து ஒரு பகுத்தறிவு கவிஞர்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டா ஒரு இடத்தில் கூட அவர் வந்து மூடு இல்லாத ஒரு நம்பிக்கையை புகுத்துவதாக ஒரு குறள் கூட கிடையாது. அப்புறம் தான் நானும் யோசிச்சு பார்த்தேன், ஆமா இல்ல அப்படி ஒரு குறளே கிடையாது. கடவுள் வாழ்த்து கூட அதையும் பெரியார் எழுதுறாரு. அந்த கடவுள் அப்படி கடவுள் வாழ்த்து நீ பேர் வச்சிருக்கிற, ஆனா கடவுள்ங்கிற சொல்ல அந்த அதிகாரத்துல இல்லவே இல்லை. நீங்க திருக்குறள்ல ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் உள்ள தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்புக்குரிய சொல் வந்து அந்த பத்து குறள்ல இருக்கும். அந்த சொல் தான் அந்த அதிகாரத்தின் தலைப்பாக வரும். ஆனால் நீ கடவுள் வாழ்த்துன்னு பேர் வச்சிருக்கிற, ஆனா அந்த இது அந்த தெய்வம் அப்படிதான் இறை அந்த மாதிரி சொற்கள் தான் வருதே ஒழிய கடவுள்ங்கிற சொல் வரல. அப்ப இந்த தலைப்பே ஒரு இடைச்செருகலாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லிட்டு போறாரு. அந்த அளவுக்கு அவர் ஆய்வு செய்தவர். ஆனால் புரட்சி கவிஞரை பொறுத்தவரை இப்பொழுது ஏன் புரட்சி கவிஞரை நாம் முன்னிறுத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம் அல்லது நினைத்தோம் என்றால், நாம் ஒரு விஷயத்தை முடிவு செய்து மக்களிடத்திலே அதை எடுத்து செல்கின்ற பொழுது அதிலே உணர்ச்சியையும் கலக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஒரு மக்கள் இயக்கத்தை கட்டுகின்ற பொழுது தமிழில் அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆஹ் உணர்வலைகளை கலந்து கவிதைகளை படைத்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அதுதான் அந்த தமிழுக்கு அமுதென்ற பேருன்ற அந்த ஒவ்வொரு வரியையும் வந்து எடுக்கலாம். அதாவது தமிழை வந்து அவர் காதலிக்கிறாரு, தமிழை வந்து ஆசானாக பார்க்கிறாரு, தமிழை தோழமையாக பார்க்கிறார், தமிழை மீட்சி தரும் வழியாக பார்க்கிறார். இப்படியாக தமிழ் மீது அவர் கொண்ட பற்றுங்கிறது ஒரு மாபெரும் ஒரு உணர்ச்சி மலையாக நம் முன்னால வந்து கவிதைகளாக மலர்கிறது. இந்த ஒரு உணர்ச்சி வேகம் என்பதும் இன்றைய தினம் நமக்கு தேவைப்படுகிறது. எதற்காக தேவைப்படுகிறது என்று சொன்னால், இன்றைய ஒன்றிய அரசு மொழியின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறது. ஆனால் நீங்க இப்ப இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி நான் அரங்கை அருள்கிட்ட கொடுத்துட்றேன். முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒன்றிய அரசு மிக நயவஞ்சகமாக இந்தியை கொண்டு வருகிறோம் என்று சொல்லுவதை விட, ஐயோ உங்களுடைய தாய்மொழியை நீங்கள் அழித்து விட்டீர்கள், நீங்கள் ஆங்கிலத்திடம் சரணாகதி அடைந்து விட்டீர்கள், எனவே நாங்கள் தமிழை காப்பாற்ற வருகிறோம் என்பதாக ஒரு வேஷம் போட்டு வருகிறார். இதுதான் இன்னைக்கு வந்து நாம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. அதாவது நேரடியாக தமிழ் நீச பாஷை இது நமக்கு புரியும். உடனே நம்மால் இன்னைக்கு இருக்கிற உணர்ச்சிக்கு அவன் என்ன பதில் சொல்வான், நம்ம தேவையில்லை. இன்னைக்கு சாதாரண ஒரு மனிதன்கிட்ட போய் திராவிட இயக்க பின்னணியே இல்லாத ஒரு இளைஞன், தமிழ் இளைஞன்ட்ட போய் அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொன்னவங்களாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கிடையாது. டிஷர்ட் போட்டுக்கிட்டவங்களாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கிடையாது. இது வந்து இன்னைக்கு படித்து வேலைக்கு போன இளைஞர்களிடம் தன்னெழுச்சியா வருது. நான் வந்து ஒரு பொது இடத்துக்கு போறேன், ஏன்டா ஏன்டா ஹிந்தியில பேசுறேன், இது என் நாடும் தானே. இதை சொல்லிக் கொடுப்பதற்கு இன்னைக்கு நாம பெரிய அளவுல தேவை கிடையாது. அவங்களுக்கு அந்த உணர்ச்சியை நம்ம ஏற்கனவே கொண்டு வந்துட்டோம். ஆனால் எங்க தேவை, அவங்கள்ட்ட போய் இன்னைக்கு இன்றைய இளைஞர்கள்ட்ட போய் சொல்ல முடியுமா தமிழ் நீச பாஷைன்னு? என்ன மாதிரி திருப்பி கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனால் அவர்களிடம் போய் உன்னுடைய தாய்மொழியை அழித்து விட்டார்கள். யார் அழிச்சாங்கன்னா திராவிட இயக்கம் அழிச்சிருச்சு, அவங்க ஆங்கிலத்தை கொண்டு வந்துட்டாங்க என்பதாக சொல்லுகின்ற அந்த கபட நாடகம் அப்படிங்கிறது இன்று எடுபடுகிறது பல இடங்களில். இதுல வந்து ரொம்ப புரியாம நம்முடைய பக்கம் நிற்க வேண்டிய நம்மால் உருவாக்கப்பட்ட பல தோழர்களும் கூட நீங்க வந்து தாய்மொழியின் இடத்தில் ஆங்கிலத்தை வைக்கக்கூடாது என்றும், ஆங்கிலம் வந்ததால் நாம் தாய்மொழியை அழித்து விட்டோம் என்றும் பேசக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். உண்மையில நாம ஒரு அரங்கை தனியாக வைக்கலாம் என்றும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஆஹ் ஆங்கிலத்தால் தமிழ் அரண் செய்யப்பட்டதா அல்லது தடை செய்யப்பட்டதா தடுக்கப்பட்டதா என்பதே கூட நாம் ஒரு அரங்கமாக வைக்கலாம் என்கின்ற சிந்தனை நமக்கு இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிரச்சாரம் எடுபடுகிறது ஒரு பக்கத்தில். நாம வந்து ஆங்கிலத்தை உண்மையில் பெரியார் வந்து வேலைக்காரங்கிட்ட கூட இங்கிலீஷ்ல பேசுன்னு சொன்னாருன்னு சொன்னா அது வேறு ஒரு தளம். அங்கு எதற்காக பெரியார் அப்படி சொன்னாருன்னா, தமிழ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புழக்கத்துல பக்தி இலக்கியம் பரவிய காலத்துக்கு பிறகு உள்ள தமிழ் என்பது உங்களுக்கு மூட நம்பிக்கையை பரப்புகின்ற அந்த மொழியின் வாயிலாக கடவுள் பக்தி, பல்வேறு மூட நம்பிக்கைகள், சடங்குகள், சாஸ்திரங்கள் இவை கலந்த பிறகு உள்ள மொழியானது உங்களுக்கு நான் இப்ப அருளும் நானும் பேசும்போது கூட பேசணும். அதாவது மொழியில் எப்படி அது ஆணாதிக்க மொழியாக மாறி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பேசணும்னு அந்த அக்கறை. இப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணை வந்து வா போ வீட்டுக்குள்ளார வந்து கணவன் வந்து வாடி போடின்னு பேசலாம், மனைவி வந்து வாடா போடான்னு பேச முடியாது. பெரியாரு இதை மேடை போட்டு சொன்னார். எங்க சொன்னார் தெரியுமா? ஒவ்வொரு கல்யாண வீட்லயும் சொன்னார். நீ வந்து அஹ் இந்தம்மா நீ இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, அவரு உனக்கு என்னென்ன மரியாதை தர்றாரோ அதை நீங்க அதே மாதிரி திருப்பி கொடுங்க. அவரு உங்களை வந்து ஆஹ் என்னடின்னு கூப்பிட்டா நீங்க என்னடான்னு கேட்கணும். ஏன்னா அவ வந்து அவர் வந்து நான் அன்பா கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா நானும் அன்பாதான் கூப்பிட்டேன் அப்படின்னு நீங்க பதில் சொல்லுங்க என்று சொல்லி கொடுத்தார். சிறு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பது போல. நான் நீங்க சிவாஜி பாட்டெல்லாம் பாடினீங்கல்ல, ஆஹ் கணவன் வீட்டுக்கு போற பொண்ணு அப்படின்னு, அது மாதிரி பெரியார் பகுத்தறிவு பாடல் சொல்லி கொடுக்கிறார். நீ வந்து கல்யாணம் பண்ணி போற, போய் நீ வந்து பயந்துராத, உன் உரிமைகளை விட்டு கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி இப்படியாக ஒரு மொழி பற்றிய சிந்தனை. அப்படி வரும்போது தமிழ்ல படிச்சு இன்ஜினியர் ஆக முடியுமா? தமிழை படிச்சு இன்ஜினியர் ஆக முடியுமா? நீ என்ன வந்து தமிழ் பாடத்துல வந்து கட்டடம் எப்படி கட்டினார்னு கொத்தனார் எழுதுன ஸ்கிரிப்டையா நீங்க வச்சிருக்கீங்க? இல்ல சித்த மருத்துவத்தையா வச்சிருக்கிறீங்க? நீங்க அப்படி வச்சிருந்தா பரவாயில்லைங்க. நீங்க எதை வச்சிருக்கிறீங்க? என்னுடைய பேத்தி இங்க வந்திருக்கிறாங்க, அவங்க ப படிக்கும் போதெல்லாம் கேட்பாங்க, இந்த டோலக்கு எப்படி ஆடுச்சுன்னு நாலு வரி நான் படிச்சு என்ன பண்ண போறேன், காதுல போட்டிருக்கிற இந்த கபடலம்லாம் இப்படி இப்படி ஆடுச்சுங்கிறதுக்கு ஒரு நாலு வரி அது என் வாயில நுழையவே மாட்டேங்குது. இதை மனப்பாடம் பண்ணி நான் பரீட்சை எழுதணுமா? என்னை எங்களை போய் நீ வந்து தமிழை நேசி நேசின்னு வேற நீ வேற ஒரு பக்கம் சொல்ற, எப்படி நேசிக்கிறது? இந்த அம்மா குண்டலை போட்டா எனக்கு என்ன, போடலைன்னா எனக்கு என்ன? ஆக நீங்க எப்படி வந்து கட்டடம் கட்டுனாங்க தமிழர்கள், கோயில் எப்படி அப்படியா தஞ்சாவூர் கோயில் கட்டின கலையை நீங்க எழுதி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, இல்ல சித்த மருத்துவத்தை எழுதி வச்சிருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க எழுதி வச்சிருக்கிறது எல்லாம் பெண்கள் பற்றிய வர்ணனை, கடவுள்கள் பற்றிய வர்ணனை, கடவுளை எப்படி கும்பிடுறது. இந்த நேரத்துல தான் அவர் சொன்னாரு, ஒரு மொழியை முழுசா உட்கார்ந்து திருப்பி எழுதிக்கிட்டு இருக்கிறதுக்கு காலம் ஆகும். இப்போதைக்கு நீ இந்த பிள்ளைகள்லாம் இதை படிக்கவே வேண்டாம், எல்லாம் இங்கிலீஷ்ல படிக்க சொல்லு, பேசுற நீ இங்கிலீஷ்லயே பேசிக்க சொல்லு. ஏன்னா அப்பதான் நீ இன்ஜினியர் ஆவ, அப்பதான் நீ டாக்டர் ஆவ. இதை படிச்சு நீ பக்தையாகி எனக்கு என்ன பிரயோஜனம்? நீ பக்தனாகி எனக்கு என்ன பிரயோஜனம்? எனக்குன்னா தமிழ் சமூகத்துக்கு. அதுக்காக அவர் இங்கிலீஷ் படிக்க சொன்னார். அதனாலதான் அதிக அளவுல இன்னைக்கு நம்ம இன்ஜினியரா இருக்கிறோம், டாக்டரா இருக்கிறோம், வெளிநாட்டுல போய் ஐடி ப்ரொஃபஷனலா இருக்கிறோம்னா பெரியார் அப்படி சொல்லி தமிழை தூக்கி ஒரு ஓரமா வை. ஆக வீட்டுக்குள்ள தமிழை ஓரமா வைக்க சொன்ன அதே தலைவர் தான் நாட்டில் தமிழுக்கு அரியணை போட்டு ஏற்றி உட்கார வைத்தார்.
நாட்டில் அரியணை போட்டதும் அதே தலைவர் தான். வீட்டில் தமிழை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு ஆங்கிலத்தை படித்து முன்னேறு என்று சொன்னவரும் அதே தலைவர் தான். இரண்டுக்கும் தலைவரின் நோக்கம் ஒன்றுதான், அது தமிழ் சமூகம் முன்னேற வேண்டும் என்பதுதான். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு நாம தமிழ் ஏதோ எதிரிகள் காப்பாற்ற வருவது போலவும், அதே போல ஒரு சிலருக்கு என்ன மயக்கங்கள்னு சொன்னா பெரியார் தமிழை எதிர்க்கத்தான் செய்தார், இவங்களே எதிர்த்தாருன்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி ஒரு தவறும் இன்னொரு பக்கம் நடக்கிறது. ஏதோ தமிழையே நம்ம வந்து ஆதரிக்க கூடாது போல, பெரியார் இயக்கத்தை பின்பற்றுகிறவர்கள் என்று சொன்னால் தமிழுக்கு எதிரானவர்களாகத்தான் இருக்க வேண்டும் போல சில இளைஞர்கள் தப்பு தப்பா நினைக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்ப்போம். அதற்கான தெளிவை மீண்டும் தர வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய குரல் இந்த தொடர் அரங்கங்களை அமைத்து தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், அது எங்கள் கையில் ஆயுதம், எங்கள் எதிரிகளை வீழ்த்துவதற்கு எங்களுக்கான ஆயுதம், எங்களின் அரசியல் அடையாளம், அதனை நாங்கள் என்றும் தூக்கி பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு நாம் அறிவியல் தெளிவோடு நாங்கள் எங்கள் மொழியை மீட்டெடுப்போம், மீள் உருவாக்கம் செய்வோம், அதனையே உலக அரங்கில் எங்களுடைய அடையாளமாக கொண்டு உயர்வோம் என்பதனை மட்டும் சொல்லி இனி ஆஹ் நம்முடைய அன்பு சகோதரி அருள்மொழி அவர்கள் உரைக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.